Hi guys, IPL 2024 playoff முன்னேற சென்னை அண்ட் பெங்களூருக்கு இடையே கடுமையான போட்டி இப்போ ஏற்பட்டிருக்கு. இந்த இரண்டு அணிகளும் மீட் பண்ற கடைசி லீக் போட்டியில பெங்களூர் அணி 18 ரன்கள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாலோ அல்லது மொத்த கணக்கை 18.1 ஓவர்ல எட்டி பிடிச்சாலோ டைரக்டா பிளே ஆஃபுக்கு உள்ள போக முடியும். இதை தவிர்த்து எந்த டீமுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லக்னோ சூப்பர் ஜெயண்ட்டுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆனா ரன் ரேட் ரொம்ப கம்மியா இருக்கிறதுனால அந்த டீமால பிளே ஆஃபுக்கு முன்னேற முடியாது. பெங்களூர் டீம் எடுத்துட்டீங்கன்னா மொதல் 8 போட்டியில 7 போட்டியில தோத்து ஒரு போட்டியில மட்டும்தான் ஜெயிச்சிருந்தாங்க. ஆனா அதுக்கு அப்புறம் விளையாண்ட 5 போட்டிலையுமே கடுமையா போராடி 5 மேட்சுமே தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. இப்படி அவங்க வெற்றி பெற்றதால அவங்க டைரக்டா 5வது இடத்துக்கு 12 பாயிண்டோட இப்போ வந்து நிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி யாரு இருக்கான்னு பாத்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் இருக்காங்க. எஸ்ஆர்ஹெச்சுக்கு இன்னும் 2 மேட்ச் இருக்கு. ஸோ 1 ஜெயிச்சா கூட அவங்க டைரக்டா உள்ள போக முடியும். இப்போ போட்டி நடக்கிறது என்னமோ பெங்களூருக்கும் சென்னைக்கும் தான். கடைசி மேட்ச் பெங்களூர் சின்னசாமி ஸ்டேடியத்துல நடக்க போகுது. முதல்ல எந்த டீம் பேட் பண்றாங்களோ அவங்க உதாரணமா ஒரு 200 ரன்கள் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சென்னையோ கூட முதல்ல ஓப்பனிங் பண்ணி 200 ரன்கள் அடிச்சிருந்தா பெங்களூர் அணி அதை 18.1 ஓவருக்குள்ளேயே அடிச்சு ஜெயிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரன் ரேட் சென்னையை விட அதிகமாகும். ஸோ அவங்க ஈஸியாக 4வது பிளேஸுக்கு போயிட்டு பிளே ஆஃபுக்கு போக முடியும். அப்படியும் இல்லை பெங்களூர் அணி வந்து ஃபர்ஸ்டில் பேட் பிடிச்சி 200 ரன்கள் அடிச்சிட்டாங்கன்னா 18 ரன்கள் வித்தியாசத்துக்கு முன்னாடியே வந்து சென்னையை சுருட்டிட்டாங்கன்னா பெங்களூர் டைரக்டாக பிளே ஆஃபுக்கு போக முடியும். இப்போதைக்கு பிளே ஆஃபுக்குள்ள குவாலிஃபை ஆகியிருக்கிறது கொல்கத்தா அணி. ஆர்ஆரும் வந்து மோசமாக தோத்தா கூட 2 மேட்ச் 4வது பிளேஸுக்கு தான் வருவாங்க. எஸ்ஆர்ஹெச்சும் இன்னும் ஒரு மேட்ச் வின் பண்ணா கூட உள்ளே போயிடுவாங்க. அவங்களுக்கு நெட் ரன் ரேட்டும் அதிகமாக இருக்கு. இதை தவிர்த்து லக்னோவுக்கும் டெல்லிக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கு. குஜராத்துக்கு இதுவரை இருந்தது. நேத்திய மேட்ச் வந்து அபண்டன் ஆனதுனால எலிமினேட் ஆயிட்டாங்க. ஸோ டெல்லியும் லக்னோவுக்குமான ஒரே ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் நெட் ரன் ரேட் ரொம்ப லோவாக இருக்கிறதுனால அவங்க நெட் ரன் ரேட்டை பீட் பண்ணி மேலே வரவே முடியாது. ஸோ 2024ஓட IPL பிளே ஆஃப்ல இருக்க போகிறது Kolkata, SRH and RR, Chennai or Bangalore. இந்த 5 அணிகளில் 4 அணிகள் மட்டுமே பிளே ஆஃபுக்கு போக முடியும். இந்த வருஷம் யாரு கப் அடிப்பான்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.